சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுடைய ராசியில் செவ்வாய் கேது இருக்காங்க. இன்னொரு பக்கம் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் 12ஆம் இடத்துல இருக்கார். ஒரு பக்கம் தைரியம், இன்னொரு பக்கம் தேவையற்ற மன குழப்பங்கள், ரெண்டுமே கலந்து இந்த வாரம் இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த வாரம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த வாரம் உங்களுடைய நிதி நிலைமைகள், வருமானம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த செலவுகள் பெரிய லெவலில் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் நான் ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த காரியங்கள் கைகூடுமான்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இந்த வாரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க லைஃப்பில், உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும். குறிப்பாக நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்க, அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. அவர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் அப்டேஷன் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உருவாகும். ஃபர்தராக நீங்கள் பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயே ஜூம்லேயே படிப்பதற்கான வாய்ப்பு, எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் நன்மை, பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு, உறவுகளால் நட்பலங்கள், இது அத்தனையும் சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நீங்கள் வந்து சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ட்ரேடிங் பண்ணுறீங்க, உங்களுக்கு அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது டிஜிட்டல் துறையில் இருக்கீங்க, மீடியா மார்க்கெட்டிங் லைனில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த வாரத்தில் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு நல்லதொரு லாபம், வருமானம், சம்பாத்தியங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் ரெண்டுமே பரவாயில்ல. இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம் இதெல்லாமே இருக்குது. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, திருமணத்தால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் இருக்குது. ஒருவேளை அதுக்கு வாய்ப்பு இல்லைனாலும் கூட அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாவது உங்களுக்கு உண்டு. வாழ்க்கையில் நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன், என்னோடய பணங்கள் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த பணம் இன்ஸ்டால்மெண்ட்டில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஆஞ்சநேயரையும் குறிப்பாக துர்க்கையும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.